ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ajith kumar தற்போது கார் ரேசிங்ல ரொம்ப பிஸியா இருந்துகிட்டு இருக்காரு. இதுக்கிடையில அவர் நடிப்பில் வெளியான good bad ugly சில வாரங்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றியும் பெற்றிருக்கு.
ஏகே வராரு, வழி விடுறா.
இது வரைக்கும் good bad ugly திரைப்படம் உலகளவில் 270 கோடி வரை வசூலாகி இருக்கு என்ற தகவல் வெளியாகியிருக்கு. இந்த நிலையில் ஒரு பக்கம் படங்களில் பிஸியா நடித்துக்கிட்டு வர நம்ம ajith kumar மறுபக்கம் கார் பந்தயத்திலும் கலக்கிட்டு வராரு. துபாய், ஸ்பெயின், பெல்ஜியம் போன்ற நாடுகளில் கார் பந்தயத்தில் கலந்து சாதித்து இந்தியாவுக்கு பெருமையும் சேர்த்திருக்காரு. சமீபத்தில் நடந்த பெல்ஜியம் கார் பந்தயத்தில் கூட செகண்ட் பிளேஸ் பிடிச்சு சாதிச்சிருக்காரு. இந்த நிலையில நம்ம ajithkumarக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்படுவதாக குடும்பத்தோடு கலந்து டெல்லிக்கு புறப்பட்டு இருக்காங்க. இந்தியாவில் ஒவ்வொரு முறையும் பல துறைகளில் சிறந்து விளங்கி வருபவர்களுக்கு கௌரவப்படுத்தும் விதமாக பத்ம விருது மத்திய அரசு வழங்கப்பட்டு வருகிறது. கலை, அறிவியல், மருத்துவம், விளையாட்டு துறையில் சிறந்து இருக்கிறவர்களுக்கு மத்திய அரசு பத்ம விருதுகளை கொடுத்துட்டு இருக்காங்க. பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ என 3 பிரிவுகளில் வழங்கி வருகிறது. பத்ம விருது ஒவ்வொரு முறையும் குடியரசு தினத்தை முன்னிட்டு அறிவிக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் 2025க்கான விருதுகளை ஜனவரி 25ஆம் தேதி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுச்சு. அந்த இதுல தமிழ்நாட்டை சேர்ந்த 3 பேருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அது யாரெல்லாம் பார்த்தா நம்ம நடிகர் ajith kumar, நடிகை பரதநாட்டிய கலைஞர் சோபனா அண்ட் தொழிலதிபர் நல்லி குப்புசாமி என்று அறிவிக்கப்பட்டிருந்தது.